கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான ஜெப வேளைக்காக நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் உயிர் வாழ்வான் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. ஆவியானவரே, இப்பொழுது கூட ஆண்டவரே இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலே ஆண்டவர் எங்களோடு கூட இடைப்படுங்க, எங்களோடு கூட பேசுங்கப்பா, பேசுங்க ஆவியானவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். பேசும் அடியவர்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக. எலியாவின் அற்புதங்களை குறித்து நாம் தியானித்தோம். எலியாவோடு பணிவிடை செய்ததான எலிசாவினுடைய அற்புதங்களை, எலிசா மூலமாய் ஆண்டவர் செய்ததான அற்புதங்களை இந்த நாளிலே நாம் தியானிப்போம். முதலாவது எலிசா செய்ததான அற்புதம். எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு, சுழல் காட்டிலே எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு எலிசா அந்த யோர்தானை கடந்து வர கர்த்தர் அவர் மூலமாய் செய்கிறதான காரியங்கள், எலியா மூலமாய் செய்த அதே அற்புதம் எலிசா மூலமாகவும் செய்யப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2:14 வேக வேகமாக எடுத்து வாசிப்போம்.
14. எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்து சால்வை பிடித்து எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி,
எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி
கர்த்தர் எங்கே என்று
தண்ணீரை அடித்தான்.
தண்ணீரை அடித்தான்.
அந்த சால்வையை கொண்டு அவன் தண்ணீரை அடித்தான்.
தண்ணீரை அடித்தவுடனே
தண்ணீரை அடித்த உடனே அது
தண்ணீரை அடித்த உடனே
அது இரு பக்கமாக
இருபக்கமாய் பிரிந்தன.
அது இரு பக்கமாக பிரிந்தது என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எலியாவின் தேவன் எங்கே? அல்லேலூயா. எலியாவின் தேவன் எங்கே என்று அவன் சொல்லி அடிக்கிறதை காண முடிகிறது. சால்வை, எலியாவின் மேலிருந்த சால்வை கொண்டு அந்த அற்புதங்கள் நடக்கிறது. ஸ்தோத்திரம். யோர்தானை குறித்து பார்க்கும் பொழுது யோர்தானிலே தண்ணீர் வந்து பிரவாகித்து வருமா. தண்ணி பயங்கரமா, எப்படி நம்முடைய மழை காலங்களிலே காவேரி ஆற்றை யாரும் கடக்க முடியாது, அந்த அளவுக்கு தண்ணீர் என்ன செய்யும், புரண்டோடி வரும். கடக்க போனால் அநேகர் அடித்து செல்லப்படுவார்கள், அநேகர் மரித்து போகிறதை நாம் பார்க்கிறோம். வருட வருடம் தண்ணி வந்தது, வாலிபன் அடித்து விட்டான், வயதான அம்மாவை தண்ணி கொண்டு போய் விட்டது என்றெல்லாம் நாம் கேள்விப்பட முடியும். அப்படி தண்ணீர் பிரவாகித்து வருகிற அந்த யோர்தானை கடக்க வேண்டுமானால் இந்த நாட்களிலே பாலம் கிடையாது. எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி கூட வந்தவர் திரும்பும் போது இல்லை, கூட வந்தவர் திரும்பும் போது இல்லை. நெருப்பை போல இஸ்ரவேலுக்குள்ள அக்கினியும் ரதமுமாய் இருந்தவரே என்று சொல்லப்பட்டவர் இல்லை. ஆனால் அவனுடைய வாஞ்சை, அவனுடைய தாகம், தன் எஜமானனை போல எலியாவை போல நான் வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசை, அந்த வாஞ்சை, அந்த தாகம் என்ன செய்யல, அந்த நம்பிக்கை அவனுக்கு வீண் போகல. 10 ஆண்டுகள் அவரோடு இருந்துவிட்டு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நீ கண்டாயானால் உனக்கு கிடைக்கும் அந்த வரம் என்று சொன்னார். அதே மாதிரி அவர் பார்த்து விட்டார். எந்த சூழ்நிலையிலும் எலியாவை விட்டு என்ன செய்யல, அவர் விலகி போகவில்லை.
யோர்தான் பக்கத்திலே வந்து நின்று, எலியாவின் தேவன் எங்கே, அல்லேலூயா என்று அவன் கேட்டு விசுவாசத்தோடு காலை எடுத்து வைத்தான், அடித்தான், சால்வை கொண்டு நம்பிக்கையோடு அடித்தான். அநேகர் இந்த பூமியிலே வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தெய்வம், அநேகரை குப்பையிலிருந்து உயர்த்தி கொண்டிருக்கிற தெய்வம் நிச்சயமாக நமக்கும் என்ன செய்வார்? உதவி செய்வார். இந்த தேவைகளுக்காக நாம் ஜெபித்தோம். விசுவாசத்தோடு நாம் கால் வைக்கும் பொழுது நமக்கு உதவி நிச்சயமாய் ஆண்டவர் செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஒருவேளை இந்த 3000 ரூபாய் பணம் நமக்கு ஒரு பெரிதாக தெரியலாம், ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் அதற்குரிய வாசல்களை திறப்பார் என்று நான் நம்புகிறேன். இல்லையா? அப்படி அந்த தண்ணீர் பிரிந்த உடனே பிரவாகித்து வருகிற அந்த தண்ணீர் அவனுக்கு பாதையை கொடுத்தது. அவன் ஆற்றை கடந்து வந்தான். அப்பொழுது அந்த யோர்தானிலே இருந்ததான தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர்கள் அறிந்து கொண்டார்கள், எலியாவின் ஆவி எலிசாவின் மேலே இறங்கினது. எல்லாரும் ஓடி வந்து எலிசாவின் காலில் விழுந்து அவனை பணிந்து கொண்டார்கள். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் வரங்களும் வல்லமைகளும் பெற்றுக்கொண்டால்தான் தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கட்ட முடியும் பிரியமானவர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. வரங்களை நாம் நாட வேண்டும். வரங்கள் பெற்றுக்கொண்டு கனிகள் இல்லாதபடி காணப்படக்கூடாது. கனிகள் வேண்டும். சில நேரங்களில் கனி இருந்தா கூட பரலோகத்துக்கு போயிடலாம். வரங்கள் நிறைய மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது. சில வரம் பெற்றவர்களிடத்துல கனிகளை பார்க்க முடியாது, நல்ல குணங்களை பார்க்க முடியாது, நல்ல ஒரு செயல்பாடுகளை பார்க்க முடியாது. வேதவசனம் சொல்லுகிறது, நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வரங்கள் மாத்திரம் முக்கியம் அல்ல, கனிகள் அதை விட முக்கியமாக இருக்கிறது. கனிகள் என்றால் நம்முடைய குணங்கள், குணம், கேரக்டர். கிறிஸ்தவ வாழ்க்கையில நமக்கு கேரக்டர் ரொம்ப முக்கியம். ஆவிக்குரிய கனிகளை நம்மாலே பார்க்க முடியும். கலாத்திய நிருபத்துல நம்ம வாசிக்கிறோம். எத்தனை கனி? 9 கனி. குணங்கள் நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய, நான் ஒரு கிறிஸ்தவ பிள்ளை, நான் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஒரு தேவனுடைய பிள்ளை என்று நாம் சொல்லுகிறோம் என்றால் நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய குணம். அல்லேலூயா. அதுக்குன்னு பிள்ளை தப்பு செய்யும் போது அவனை கண்டிக்காம இருக்க முடியாது. தவறுகளை சீர்திருத்தி நாம் வாழ வைத்தால் தான் அவருடைய எதிர்காலங்கள் நன்றாக இருக்கும். ஒருவேளை இன்றைக்கு திட்டும் பொழுது அடிக்கும் பொழுது பிள்ளைகள் என்ன இந்த அப்பா இப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். ஆனால் அல்லேலூயா, எதிர்காலங்களிலே அவன் அறிந்து கொள்வான், என்னுடைய தகப்பனார் என்னை கண்டித்து சீர்திருத்தி வளர்த்தினதுனாலே நான் இன்றைக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறேன், கர்த்தருடைய பிள்ளையாய் நான் இருக்கிறேன், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறேன் என்று அவன் புரிந்து கொள்ளக்கூடிய காலங்கள் ஒன்று வரும். அல்லேலூயா. அப்படியாக எலிசா என்ன செய்கிறார்? முதலாம் அற்புதத்தை செய்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் உயிரோடு இருக்கிறார். பல பிரச்சனைகள், பல போராட்டங்களை நாம் கடக்க முடியாமல் இருக்கலாம். கர்த்தர் நம்மோடு இருப்பாரானால் நிச்சயமாக யோர்தான் பிரவாகித்து வந்தாலும் எலியாவின் தேவன், எலிசாவின் தேவன், ஸ்தோத்திரம். அந்த யோர்தானை பிரித்து பாதை உண்டு பண்ணி நடக்க வைத்த தெய்வம் நம்மையும் என்ன செய்வார்? கடக்க வைப்பார், நடக்க வைப்பார். அல்லேலூயா. நம்மை அற்பமாய் பேசினவர்கள், நம்மை கேலி பேசினவர்கள், அவர்கள் எல்லாருக்கும் முன்பதாக ஸ்தோத்திரம் அவர்கள் வந்து நம்மை பணிந்து கொள்ளும்படி செய்வார். நாம் இருக்க வேண்டிய ரீதியில இருப்போமானால். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அடுத்தது 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 18 இருந்து 22 முறை நாம் வாசிப்போம்.
எரிகோவிலிருந்து அவனிடத்திற்கு திரும்பி வந்தபோது அவன் இவர்களை பார்த்து, போக வேண்டாம் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா என்றான். பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமோ பாழ்நிலம் என்றார்கள். அப்பொழுது அவன் ஒரு புது தோண்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்தில் கொண்டு வந்தபோது அவன் நீரூற்றுக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, இழப்பாலும் இராது.
ஆமென், ஆமென், ஆமென். அப்படின்னா ஒரு கெட்ட தண்ணீர், சாவுக்கு ஏதுவான ஒரு தண்ணீரை என்ன செய்கிறாரு? அந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்குறார். அந்த தண்ணீரை குடித்தால் அநேகருக்கு மரணம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதான அந்த ஒரு காரியத்தை நம்ம பார்ப்போம். அப்பொழுது அவன் ஒரு புது தோண்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்திலே கொண்டு வந்த போது அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு அந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினான். உப்பு போட்டு தண்ணீரை என்ன செய்தான்? ஆரோக்கியமாக்கினான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாட்கள்ல ஒரு உபதேசம் பரவி கொண்டிருந்தது. வீட்டை சுற்றிலும் உப்பு போடுங்கள் என்றெல்லாம் பரவி கொண்டிருந்ததை நம்மாலே பார்க்க முடியும். பல வீடுகளில் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஆனால் வீட்டை சுற்றிலும் உப்பு போடுவார்களானால் என்ன செய்யாது? பாம்பு வராது. அல்லேலூயா. புழு பூச்சி கன்னத்துல கை வைக்க கூடாது. சோத்திரம். என்ன செய்யக்கூடாது? புழு பூச்சி வராது. உப்பு மேல அது ஊர்ந்து போகும்போது அதுக்கு என்ன செய்யும்? எரியும். அதனால என்ன செய்யக்கூடாது? உப்பு போடணும். நானும் பல நேரங்களில எங்க பக்கத்துல எல்லாம் பாம்பு நடமாட்டம் இருக்கிறதுனால உப்பு போட்டு விடுவேன். பாசு படிக்கிட்டுலாம் உப்பு போட்டு விடுவேன். பாம்பு என்ன செய்யக்கூடாது? உள்ள வந்து விடக்கூடாது என்று. அப்படி பார்ப்போமானால் கடல் தண்ணியை வந்து குடிக்கலாம் இல்லையா? ஏன் குடிக்க முடியல? உப்பு தானே, கடல் தண்ணி தானே உப்பு. ஏன் அந்த தண்ணி அதையும் சுத்திகரித்து இன்னைக்கு குடிக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அல்லேலூயா, சோத்திரம். இப்ப இந்த இடத்துல இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா உப்பு விதைக்கப்பட்டிருக்கிறது சில இடங்கள்ல. அந்த இடத்துல புல் பூச்சி கூட எதுவும் முளைக்காதபடி உப்பு கொட்டி என்ன செஞ்சிருக்காங்க, அந்த பட்டணத்தை வேற ஒரு இடத்துல இருக்கிறது. முளைக்க அப்படியும் நடந்திருக்கிறது. இப்ப இந்த இடத்துல இப்படி ஒரு காரியம் நடக்கிறது. அது உப்பு போடுவதனால நடக்கிறது இல்ல. கர்த்தர் தம்முடைய தாசனை கொண்டு சாவுக்கேதுவான அந்த தண்ணீரை என்ன செய்யறாரு? ஆரோக்கியமாக்குறார். இங்க செய்கிறது கர்த்தர். யாரை கொண்டு? அவருடைய ஊழியக்காரனை கொண்டு, எலிசாவை கொண்டு. சாவு குடிச்சா செத்து போற தண்ணிகள்லாம் இருக்குது உலகத்துல. உலகத்துல இருக்க பல இடங்கள்ல விஷ தண்ணிகள் இருக்கிறது. சும்மா நம்ம கிராமத்துக்கு போய் தண்ணி குடிச்சாலே நமக்கு பல நேரங்கள்ல என்ன வந்துருது, சளி பிடிச்சிருது. அப்ப அந்த விஷ தண்ணி என்ன செய்யறாருன்னா ஆரோக்கியமாக்குகிறார். அல்லேலூயா. எலிசா சொன்ன வார்த்தையின்படியே அந்த தண்ணீர், எலிசா சொன்ன ஊழியக்காரன் சொன்ன அந்த வார்த்தையின்படியே என்ன செய்யப்பட்டது, ஆரோக்கியமாயிற்று. அப்போ ஆண்டவர் அவரோடு இருக்கிறார், அவரோடு வல்லமை இருக்கிறது. சில நேரங்கள்ல ஊழியக்காரர் சொல்லிட்டு போற வார்த்தை சும்மாவே சொல்லலாம், அது பலிக்கும். ஊழியக்காரன் விசுவாசத்தோட சொல்லலாம். அது உங்க வாழ்க்கையில கிரியை செய்யணும்னா ஊழியக்காரன் சொன்ன வார்த்தைய நம்பணும், ஏற்றுக்கணும். அல்லேலூயா. ஏற்றுக்குவாங்க. உனக்கு சொத்து வரப்போகுதுன்னு சொன்னா ஏத்துக்குவாங்க. கார் வரப்போகுது, ஐயா ஐயா தக்க நல்லா பாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நீங்க இந்த தவறை விட்டுட்டீங்கன்னா இந்த ஆசீர்வாதம் வருங்கன்னா ஐயோ அப்படின்னு போயிடுவாங்க. கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? ஒரு ஏக்கரா உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னா இன்னும் சில நல்ல ஊழியக்காரங்களா இருக்காங்க, குஷிப்படுத்துவாங்க நல்லா. ஸ்தோத்திரம். இப்படி எல்லாம் சொன்னாதான் என்ன நடக்கும், நமக்கு வசூல் கிடைக்கும், பணம் கிடைக்கும் அப்படின்னு. அல்லேலூயா. போன வாரம் பாத்தீங்கன்னா அந்த சபையில இவ்வளவு சாட்சி சொன்னுச்சு. படையாச்சி சமூகத்தை சார்ந்த புள்ள எல்லா டாக்டரும் கைவிட்டு இருக்கிறாங்க, உன்னை காப்பாற்றவே முடியாது. இல்லையா?
அல்லேலூயா.
ஏன்னா 2 பெண் குழந்தைகள் இருக்கிறது, மூணாவது ஒரு பையன் வேணும்னு சொல்லி 2 அபேஷனும் பண்ணப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிற்பாடு தான் அவங்க ரட்சிக்கப்படுறாங்க. மருத்துவர்கள் எல்லாரும் திட்டி விட்டாங்க, பிரைவேட்லயும் திட்டாங்க, எவ்வளவு காசு வேணும்னாலும் உனக்கு வாய்ப்பே இல்லை. அந்த நேரத்துலதான் சபை அவங்களுக்கு தெரிகிறது, இந்த இடத்துக்கு போனால் இயேசு நிச்சயமாக என்ன செய்வார், சுகம் கொடுப்பார். அந்த ஊழியக்காரனை சந்தித்து அந்த ஊழியக்காரர் அவர்களுக்காக மிகுந்த பாரத்தோடு ஜெபம் பண்ணுகிறார். அல்லேலூயா. தேவன் மருத்துவர்கள் கைவிட்ட இதுல நீ தப்பிக்கிறதுக்கே வாய்ப்பில்லைன்னு சொல்லப்பட்ட உன்னுடைய கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்கிறது, ஐயோ போய்விடு.
ஆமென்.
பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போன பொழுது கூட சொன்னார்கள், ஐயோ இங்க வந்துடாத, எங்க பேரை கெட்ட பேர் ஆக்கிறாத. அல்லேலூயா. இப்படி உலக மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்ட பொழுது பரம வைத்தியராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மகளை காப்பாற்றி வைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஆண்டவரே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் எவ்வளவு நல்லவர், தம்மை தேடி வந்த பிள்ளைக்கு கர்த்தர் இரக்கம் செய்திருக்கிறார்.
ஆமென் ஆண்டவரே.
அவங்க தெரு அப்படியே பாருங்க, ஏசப்பா செஞ்ச நான் ஒரு சிறிய பிரசங்கத்தை பண்ண பிற்பாடு அந்த புள்ள வந்து சாட்சி சொல்லுது, அத்தனை அவங்க ஆளுங்களுக்கு முன்னாடி ஏசப்பா என்னை காப்பாற்றினாருன்னு சாட்சி சொல்லுது. சாதாரண ஆளுங்க சொல்றீங்களா? சொல்லுங்க. அவன் ஜாதிக்காரன் முன்னாடி சொல்லுது, ஏசாமி என்னை காப்பாத்தினாரு, எல்லா டாக்டரும் என்னை கைவிட்டுட்டாங்க. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா 2 ஆடு போட்டு ஆடு பிரியாணி போன வாரம் மத்தியம். அல்லேலூயா. சோதனம் நல்லா கறி கறியா கொண்டு வந்து வச்சாங்க, அளவோட சாப்பிட்டு விட்டு பிரயாணப்பட்டாங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஏன் சொல்றேன் அப்படின்னா, கர்த்தர் செய்ததை நாம் சொல்ல வேண்டும். அதுல எவ்வளவு கர்த்தர் கைவிடுறாரு அப்படின்னு யார் சொல்றா? கர்த்தரே நம்பாதவன் தான் கைவிடுவாரு, நம்புற பிள்ளைகளை கைவிட மாட்டாரு.
ஆமென். ஆமென் ஆண்டவரே.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். கசப்பாய் இருந்த அந்த தண்ணீர் ஆரோக்கியமானது. அவன் அவ்விடத்தை விட்டு பெத்தேலுக்கு போனான். அவன் வழி நடந்து போகையில் பிள்ளைகள் பட்டணத்திலிருந்து வந்து அவனை மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ. மூன்றாவது அற்புதம் இல்லையா? ஸ்தோத்திரம். ஏறிப்போன்னு சொன்ன பொழுது அப்பொழுது அவன் திரும்பி அவர்களை பார்த்து கர்த்தரின் நாமத்தினால் அவர்களை சபித்தான். உடனே காட்டிலிருந்து 2 கரடிகள் புறப்பட்டு வந்து அவர்களில் 42 பிள்ளைகளை பீறி போட்டது. செத்து. மூன்றாவது அற்புதம். கர்த்தருடைய தாசனை, கர்த்தருடைய ஊழியக்காரனை மொட்டை தலையா மொட்டை தலையான்னு பேசினவங்களுடைய நிலைமை இப்படியாக போனது. மூன்றாவது அற்புதம். அல்லேலூயா. இது ஒரு அற்புதமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஒரு தேவ மனுஷனை, தேவுக்கு அழைத்த மனுஷனை, கண்டிப்பான வரங்கள் பெற்றவனை அப்படி பேசும்போது கர்த்தரோட அனுமதி இல்லாம கரடி வந்திருக்காரு. அல்லேலூயா. கர்த்தர் அனுமதித்தான் அந்த கரடிகள் வந்திருக்கும். இன்னைக்கு வட மாநிலங்கள் அங்க இங்கெல்லாம் தேவ பிள்ளைகளை தொடர்றவங்களை ஆண்டவர் இப்படி அனுமதித்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவுல டெய்லி எத்தனை சாவு நடக்கும்? ஏன் ஆண்டவர் பொறுமையா இருக்காரு சொல்லுங்க? ஏன் பொறுமையா இருக்காரு? அவர் பாம்பை விட்டாரு, கரடியை விட்டாரு, சிங்கத்தை விட்டாருன்னா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ண முடியும் ஆண்டவரால. ஊழியக்காரங்களை துன்பப்படுத்துறவங்களை ஆண்டவர் நினைச்சா என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? ஆனா இப்ப பொறுமையா இருக்காரு. நீ எவ்வளவு வேண்டாலும் என் பிள்ளைய பண்ணிக்கோ, ஆனா ஒண்ணு ஒண்ணு நீ என்கிட்ட ஒரு காரணத்துல தப்பிக்கவே முடியாது. ஆனா எத்தனையோ பேரு ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் ஊழியக்காரன் மேல கை வைக்கிறவங்க, தேவ பிள்ளைங்க மேல அடி துன்புறுத்துறவங்க. பாத்தீங்கன்னா இங்க இந்த புளியஞ்சேரியில கூட ஒருத்தன் புழு புழுத்து செத்தான். தொடப்பக்கட்டையில அடிச்சான சுவிசேஷம் சொல்ல வரவங்கள கடைசியில அவன் புழு வச்சு செத்தான். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறோம், உலகத்தை படைச்சவரோட ஊழியத்தை செய்யறோம். அவர் பொறுமையா இருக்காருன்னு நம்ம நினைக்கிறோம். அவர் ஒரு நாள் கோபம் வரும். அன்னைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஒண்ணு கர்த்தர் ரட்சிப்பார். அல்லேலூயா. எத்தனையோ RSS காரன்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கான் தெரியுங்களா?
திருச்சியில கூட போன வாரத்துல இந்த நோயா இருக்கிறவங்களுக்கு போய் நோட்டீஸ் கொடுத்தாங்களாம் ஒரு சபையில போய். அதை ஆளு அவங்க வீட்டுக்காரங்க வந்து பிடிங்கி போட்டுருந்தாங்க.
சரி சரி, அது நம்ம சொல்ல வேண்டாம். என்ன ஆகுதுன்னா, நம்ம கையில எதுவும் இல்லாம போய் நம்ம பேசணும். நம்ம இருதயத்திலிருந்து பேசணும். கொடுக்கறதுனால இல்ல, அவங்கள போய் அன்போட நம்ம விசாரிச்சு அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்டு அவங்களுக்காக நம்ம ஜெபித்து விட்டு வந்தா போதும். நல்லா விசாரிப்பது போல போய் ஊழியம் செய்யலாம். நீங்க ஏன் போய் துண்டுச்சீட்டுலாம் கொடுத்து, எவனும் டிவி இருக்கு, செல் இருக்கு, எல்லாத்துலயும் ஆண்டவரோட வார்த்தை வருது. இந்த காலங்கள்ல அது எடுபடாது. தனி நபரா சந்தித்து விசாரித்து அவர்கிட்ட அன்பு காட்டும் பொழுது, அந்த நாட்கள்ல ஒரு தெருவுக்கு நானும் ரோசியும் போனோம். ஒரு 2 வருஷம் ஆச்சா? 2 வருஷம் ஆச்சு. அவங்களுக்காக மருத்துவமனையில நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். எங்களை கண்டவுடன் நாங்கள் மறந்து விட்டோம், நாங்கள் யார் என்று அவர்கள் அடையாளம் கண்டுபிடித்து விட்டார்கள். வாருங்கள் வாருங்கள் என்று உடனே போய் கடையில கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொண்டு வந்து யாருன்னே தெரியல. அப்பதான் ஒரு சின்னதா எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஹாஸ்பிட்டல்ல நம்ம இவர்களுக்காக ஜெபித்திருக்கிறோம். அல்லேலூயா. நீங்க பைபிளை வச்சுக்கிட்டோ பேப்பரை வச்சுக்கிட்டு போக வேண்டாம். விசுவாசிகளுக்கு இங்க இல்லையா வசனம்? அல்லேலூயா. இருதயத்துல இல்லையா வசனம்? வசனம் பேப்பர்ல தான் உட்கார்ந்துகிட்டு இருக்குதா? நிறைய பேருக்கு அப்படிதான். இருதயத்துல அதெல்லாம் பதியதே இல்லை. நல்ல வார்த்தைகள் ஆண்டவரோட ஜெபிக்கும் போது கூட சில வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபிக்கணும். பைபிள் வசனத்தோட அட்டாச் இருக்கணும் உங்க ஜெபத்துல. உங்க ஜெபத்துல என்ன இருக்கணும்? ஆண்டவரே இப்படி சொல்லியிருக்கீங்களே, இந்த வார்த்தைகளை உபயோகித்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்படணும். அல்லேலூயா. உங்க ஜெபங்களில கர்த்தருடைய வார்த்தைகளுடைய தொடர்புடையதாக இருக்க வேண்டும். மொட்டையா நீங்க ஜெபிக்க கூடாது. சில பேர் ஜெபங்களை நம்ம ஜெபிக்காம போலாம். அதிகபட்சமா கர்த்தருடைய வார்த்தைகளோடு இசைந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சோ அப்ப கரடி வந்து என்ன செய்தது? அந்த பிள்ளைகளை பீறி போட்டது. எத்தனை? 42 பிள்ளைகளை பீறி போட்டது. ஒரு பயம் அந்த பகுதியில உண்டானது என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அடுத்தது நான்காவது அற்புதம்.
கர்த்தர் உரைக்கிறது
சோதரர் 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம், 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் 16ல இருந்து 25 முடி நடக்கிறதான அற்புதங்கள்.
16 16.
அந்த அற்புதம் குறித்து பார்ப்பீர்களானால் இஸ்ரவேலின் ராஜாவும் யூதா ராஜாவும் சேர்ந்து கொண்டு என்ன செய்கிறார்கள்? யுத்தத்துக்கு போகிறார்கள். இந்த சமாரியா ராஜா ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு ராஜா, ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற ஒரு ராஜா. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். ஆனால் யூதா ராஜா ஆண்டவரோட இந்த யோசபாத் என்ற ராஜா அவன் கூப்பிட்டான்னு இவன் போறான். இப்ப நிறைய பிரச்சனை என்னன்னா, ஆண்டவரோட பிள்ளைய இன்னொரு ஆள் வழி நடத்துது, ஆண்டவரோட பிள்ளைக்கு இன்னொரு ஆள் ஆலோசனை கொடுக்குது. ஆண்டவரோ ஆண்டவரோட ஊழியக்காரனோ ஆலோசனை கொடுக்கறது இல்ல. யாரு கொடுக்குற ஆலோசனை? எங்க போச்சனா அந்த கோயிலுக்கு போனேன், என்னையா மடத்தனமா பேசிட்டு இருக்கிற, நான் சொல்றது அப்பதான் வருது சில இடங்கள்ல, நான் சொல்றது கேளியா, ஊழியக்காரன் சொல்றது கேளியா, வசனத்தோடு ஒப்பிட்டு சொல்றது கேளியா, கயிறு கட்ட போற முணுமுணுன்னு ஓதுகிறவன்ட்ட போற, என்ன சொல்லுது வேதம்? முணுமுணுத்து ஓதுகிறவன்ட்ட போன செத்தவர்களிடத்துல போகிறான். ஏன் அப்படி நம்பிக்கையில போய்கிட்டு ஆண்டவரை பத்தி வேற நீ சொல்ற பேஸ்புக்ல மண்ணாங்கட்டியில? முதல்ல நீ ஏன் நம்பிக்கை விட்டு போறிய? அல்லேலூயா. இப்படிதான் இன்னைக்கு தேவ பிள்ளைக்கு உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா, உன் வாழ்க்கை பாதுகாப்பா இருக்கணும்னா, ஆண்டவரோட வேத வசனத்துக்குட்பட்ட தேவ ஊழியக்காரன் வழிநடத்துதலோடு உன்னுடைய வாழ்க்கைக்குரிய ஆலோசனை கிடைக்கும் என்றால் உன்னோடு கர்த்தர் இருப்பார், உனக்கு துணையா இருப்பார், உன்னை நடத்துவார். கண்டவனும் ஆலோசனை கொடுத்தா நம்ம நிலைமை பரிதாபத்துல போய் முடிஞ்சு விடும். யார் உனக்கு ஆலோசனை கொடுக்கிறா உன் வாழ்க்கைக்கு? இன்னைக்கு வேண்டாம் ஒரு வேளை நல்லா இருக்கலாம், இந்த ஆலோசனையினுடைய முடிவு எங்க போய் விடும் தெரியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே ஜாக்கிரதையோடு காணப்பட வேண்டும். யூதா ராஜா ஒரு கர்த்தரை துதிக்கிறவன், கர்த்தரை ஆராதிக்கிறவன், கர்த்தருக்கு பிரியமில்லாத விக்கிரகத்தையும் பில்லி சூனியங்களையும் நாடின ராஜாவோடு இணைந்து கொண்டு யுத்தத்துக்கு போகும் பொழுது வனாந்தரத்தில் அவன் மாட்டிக்கொண்டான். தண்ணி இல்லாமல் போனது, அவர்கள் தத்தளிக்கிற சூழ்நிலைகளுக்குள்ளே போனது. அந்த வேளையில புத்தி வந்து, வா, இங்கே கர்த்தருடைய தீர்க்கதரிசி யாராகிலும் உண்டா? எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த எலிசா. அப்போ அங்க சொல்றாரு, நீங்க தொடர்ந்து வாசிக்கும் பொழுது,
அவன் கர்த்தர் உரைக்கிறது
அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால்,
அதற்கு எலிசா 14வது வசனம், நான் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் முகத்தை பாராதிருந்தால் நான் உம்மை நோக்கவும் மாட்டேன், உம்மை பார்க்கவும் மாட்டேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன்னிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன்.
என்னவென்றால், அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன்.
இப்போது
இப்போது ஒரு
அல்லேலூயா. நான் யோசபாத்துடைய முகத்தை பாராதிருந்தால், அல்லேலூயா, ஓ முகத்தை நான் பார்க்க மாட்டேன்.
இல்லையா?
தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய வழியில, தேவனுடைய ஆலோசனையில போகும்போது தான் கர்த்தர் இருப்பாரே ஒளிஞ்சு. இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்றோம், சிலருக்கெல்லாம் ஜெபம் பண்றோம், காரியம் முடிஞ்சதும் அவர் வீட்டுல போவோம்.
இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளை போய் கயிறு கட்டிட்டு நிக்குது நம்பிக்கையில. எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய செயல். ஸ்தோத்திரம். பாடு எல்லாருடைய வாழ்க்கையில வரதான் செய்யும். வாழ்க்கையில சும்மா வாழ்ந்துட முடியாது இந்த உலகத்துல. போராடி தான் நம்ம ஜெயிக்கணும். எல்லாருக்கும் போராட்டம் இருக்கிறது. யாரும் சுகமா வாழ்றது கிடையாது. பஞ்சமத்தில உட்கார்ந்தா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை நாம் விட்டு விடக்கூடாது. இன்னைக்கும் பாருங்க, சிலவெல்லாம் எப்படி இருக்கிறான்னா, ஒரு காய்ச்சல் வந்துட்டா கயிறு கட்ட போறான், செலவாயிரும், கயிறுல சுகமாவதான் போய் டெஸ்ட் பண்றான். இப்படியெல்லாம் இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகள் போய் நிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய செயல். சில பேர் கஞ்சிஸ்டிக்கு கயிறு கட்டிட்டு இருப்பான். ஏன்னா அவன் பெரிய அழகு சுந்தரம் வழியுது, அவனை பார்த்து பல பேர் அவனை கண்ணு பட்டு எப்படியெல்லாம் நீங்க நம்பிக்கை, கிறிஸ்டின்ஸோட நம்பிக்கை என்ன கேவலமாய் போய் கிடக்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், தீர்க்கதரிசியாகிய எலிசா மூலமாக சொல்லுகிறார், யோசபாத்துடைய முகத்தை நான் பாராதிருந்தால் உம்மை நோக்க மாட்டேன் என்று சொல்லி. நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா, அவன் கர்த்தர் 16வது வசனம், கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றை காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படி இந்த பள்ளத்தாக்கு தண்ணீராலே நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அவன் கர்த்தர் உரைக்கிறது இந்த பள்ளத்தாக்கில் இருக்கிற காற்றையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்கள் உங்கள் ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்களுக்கும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும்
இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியர் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். இன்னைக்கு அந்த யூதா ராஜா தேவ பிள்ளை அவன் தவறி போனாலும் நல்ல வேளை அவனை அப்படியே சுத்தி வளைச்சி ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து ஊழியக்காரன்ட்ட கொண்டு வர வச்சு கர்த்தர் அவனுக்கு தண்ணீரையும் கொடுத்தார், யுத்தத்துல ஒரு வெற்றியும் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். நான்காவது அற்புதம் இல்லையா? நான்காவது அற்புதம், தண்ணியில தத்தளித்த பொழுது அந்த யுத்த வீரர்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்கிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. இப்ப 4 அற்புதங்களை நம்ம இந்த நாளிலே பார்த்தோம். முதலாவது அற்புதம்,
சால்வையை கொண்டு
சால்வையை கொண்டு
யோர்தானை அடித்தது.
யோர்தானை அடித்தார்.
இரண்டாவது தண்ணீரை போட்டு ஆரோக்கியமாக்கும், தண்ணீரை ஆரோக்கியமாக்கும்,
ஆரோ கசப்பான குடிச்சா செத்து போயிருவோம் சொல்ற தண்ணீரை ஆரோக்கியமாக்கினதை நம்மாலே பார்க்க முடியும்.
ஆரோக்கியமாக்கும். மூணாவது
மூன்றாவது அற்புதம், 40 மொட்டை தலையா என்று ஊழியக்காரனை கேலி பேசினதுனால கிண்டல் அடித்ததனுடைய விளைவாக
கரடி வந்து
கரடி வந்து அந்த பிள்ளைகளை கொன்று போட்டது. அடுத்ததாக மோவாபியருடைய கைக்கு என்ன செய்கிறார்? தண்ணீருக்கு அந்த தாகத்தை கொடுத்து அந்த வனாந்தரத்துல பள்ளத்தாக்குல தண்ணீரை வர செய்து மோவாபியருடைய கையிலே யூதா ராஜா இஸ்ரவேல் ராஜாவையும் யுத்தத்திலே வெற்றி பெற வைத்தார்.
தண்ணீரை நிரப்பப்படும், நிரப்பப்படும்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த 4 அற்புதங்களை இந்த நாளிலே நாம் தியானித்திருக்கிறோம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன? இதிலிருந்து நாம் என்னத்தை கற்றுக்கொண்டோம்? நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன பாடத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் சொல்லுங்க பாப்போம்.
எதை செய்தாலும் அவருடைய நாமத்தினால், கர்த்தருடைய நாமத்தினால விசுவாசமா செய்யணும்.
விசுவாசமா இருக்கணும்.
விசுவாசமா இருக்கணும்.
கசப்பான தண்ணீர் வந்து கொஞ்சம் ஆள் போக மாட்டேங்குது. கர்த்தர் சொல்கிறார் தானே ஊழியக்காரர் சொன்னாரு. அந்த மாதிரி நம்ம செய்யணும்னு நினைக்கக்கூடாது.
42 கரண்டைய வந்து 42 கரண்டைய வந்து கீறி போச்சு.
இயேசுவின் நாமத்தினால நம்ம செய்யணும்.
கசப்பான சூழ்நிலைகளும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி செய்யும் பொழுது கசப்பான வாழ்க்கை கூட இனிப்பாக கர்த்தராலே மாற்ற முடியும்.
கண்டிப்பாக மாற்றம்
கசப்பான சூழ்நிலைகள், கசப்பான அனுபவங்களை கர்த்தரோட வார்த்தையின்படி செய்யும் பொழுது நம்மால என்ன செய்ய முடியும்?
42
அது இனிப்பாக மாற்ற முடியும். அல்லேலூயா. அடுத்தது,
42 42
அதனால தேவனுடைய ஊழியக்காரர்களை தேவையில்லாம கேலி கிண்டல் பண்றவனுக்கு ஐயோன்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்தது
தண்ணீர் இல்லாத
சீக்கிரம்,
கசப்பு தண்ணியை வந்து ஆரோக்கிய தண்ணியா மாத்திட்டாங்க.
யோசபாத்தோட முகத்துக்காக மத்த எல்லாருடைய உயிரையும் காப்பாத்துறது தேவன்
தண்ணீரை தண்ணீரை நிரப்பப்பட்டது.
கசப்பு
யோசபாத்துடைய முகத்தை, ஆமா, அடுத்தவன் பேச்சை கேட்டு போனதுனால யோசபாத்தோட நிலைமை பரிதாபமா போச்சு.
பார்த்துதான் அந்த அற்புதத்தை ஆயிடுச்சு.
ஆனாலும் நல்ல வேளை ஆண்டவரை தேடி தீர்க்கதரிசியை தேடி ஓடி வந்ததுனால
தண்ணீர்
தப்பிச்சார்.
அவனுடைய நிலைமை மாறினது என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அவனை யுத்தத்திலே காப்பாற்றினார். இந்த வனாந்திரத்திலே தண்ணீரை கொடுத்தார், அற்புதம் செய்தார்.
தண்ணீர் நிரப்பப்பட்டது.
வனாந்திரத்திலே தண்ணி வர வாய்ப்பு இல்லை. இந்த கால்வாய் வெட்டின பொழுது கர்த்தர் எந்த ஒரு அற்புதம் செய்தா மொட்டையை செய்ய மாட்டாரு.
தண்ணீர்
சில வேலைகளை அரிசி கொடுக்குறாருன்னா சமைக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
நம்முடைய
நம்முடைய பொறுப்பு. இல்ல இல்ல எனக்கு சோறே வேணும், ஆக்கிறதுக்கு எனக்கு மடியா இருக்குது அப்படின்னா சோத்திரம் கொடுக்க மாட்டார்.
கொடுக்கப்பட்டது.
அந்த ஆளுங்களுக்கு கொடுக்க மாட்டார். அரிசி கொடுக்கணும்னா சாப்பாடு ஆக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு.
நம்முடைய
அல்லேலூயா. அடுத்த அற்புதம், இன்னொரு அற்புதம் இருக்குல்ல, யோர்தான் பிரவாகித்து வந்தாலும் ஒரு வசனம் இருக்குல்ல, வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் கொடி பிடிப்பார். அப்ப அவருடைய அந்த அந்த தண்ணீரை கடப்பதற்கு ஒரு பாதை தேவைப்பட்டது. அந்த பாதையும் தேவன் காட்டினார். ரெண்டு பக்கமும் தண்ணி குவியலாக நின்றது. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் கர்த்தரோடு எலியாவின் தேவனோடு நிற்கும் பொழுது அவைகளை கடந்து நாம் என்ன செய்ய முடியும்? ஆற்றை பிரச்சனைகளை கடக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் இருக்கிறார், கைவிட மாட்டார் என்ற அந்த நம்பிக்கையோடு கூட நாம் காணப்பட வேண்டும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.